விதமான மனுவும் தாக்கல் செய்யலை அப்படின்னு சொல்லி கிரவுண்ட்ஸில் தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. இப்போ மேல்முறையீட்டு வழக்கு வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்தது. அங்கே நீதியரசர் வந்து இந்த வழக்கானது டைம் லிமிட்டேஷனில் அடிபடலை, ஏன்னா மோசடி பத்திரத்தை வந்து ரத்து செய்வதற்கு 3 ஆண்டுகள் டைம் லிமிட்டேஷன் என்று எதுவும் கிடையாதுன்னு சொல்லி சில முக்கியமான உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை சுற்றி காட்டி ஒரு அற்புதமான தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. மேலும் வந்து இதில் வந்து அந்த கிரயத்துக்கு மட்டும் தான் நல் அண்ட் வாய்ட் கேட்டிருக்காரு, அதுக்கு முன்னாடி உள்ள பவர் பத்திரத்துக்கு அவங்க வந்து நல் அண்ட் வாய்ட் கேட்கலன்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் சொன்னதை தெளிவாக குறிப்பிட்டு இதில் வந்து அவர் வந்து அந்த பவர் கொடுக்கல, ஸோ வந்து அது ஆட்டோமேட்டிக்காகவே அது வாய்டு தான், அது வந்து அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு கிரை ஆவணத்தை மட்டும் அவர் வந்து நல் அண்ட் வாய்ட் கேட்டிருக்காரு, அதனால் அவரோட பிரேயர் வந்து செல்லுன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. பொதுவாக பவர் பத்திரம் வந்து நாம் உருவாக்கி கொடுத்துருந்தாங்கன்னா, நம்ம உருவாக்கி கொடுத்துருந்தோம் அப்படின்னா அதை ரத்து செய்ய சொல்லி கண்டிப்பாக நம்ம கேட்கணும். நம்ம உருவாக்கி கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து செல்லாதுன்னு சொல்லி டிக்ளரேஷனும் நம்ம கண்டிப்பாக கேட்கணும். அது இல்லாமல் அந்த பவர் பத்திரத்தின் அடிப்படையில் தொடர்ச்சி எத்தனை பத்திரம் செய்யப்பட்டதோ, அதாவது மோசடி பத்திரம் உருவாக்கப்பட்டு அதன் அடிப்படையில் எத்தனை ஆவணங்கள் வந்து மறுகை மாற்றப்பட்டு செய்யப்பட்டிருந்தாலும் அத்தனை ஆவணங்களுக்கும் நம்ம நல் அண்ட் வாய்டு கண்டிப்பாக கேட்கணும். அதுக்கு வந்து எந்த விதமான டைம் லிமிடேஷனும் கிடையாது. கடைசியாக பண்ணப்பட்ட ஆவணங்களை மட்டும் நம்ம நல் அண்ட் வாய்டு கேட்கக்கூடாது. மோசடி ஆவணங்கள்லேருந்துக்கு அப்புறம் எத்தனை ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அனைத்துக்கும் நம்ம நல் அண்ட் வாய்டு கண்டிப்பாக கேட்கணும். இப்போ மோசடி ஆவணங்களை ரத்து செய்வதற்கு எவ்விதமான டைம் லிமிடேஷனும் இல்லை, நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய எவ்விதமான டைம் லிமிடேஷனும் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். நன்றி.